பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பானவர்களே, நாம் ஸஃபர் மாத சிந்தனை என்ற அடிப்படையில் பல விஷயங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று நாம் பேசப்படக்கூடிய விஷயம், நாம் இன்று மாற்றார்களை போன்று சில முஸ்லிம்களும் ஜோசியம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ஜோசியத்தை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதில் பல விஷயங்கள் இருக்கிறது. கிளி ஜோசியம், அவன் கைகளை பார்த்து ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தில் இன்ன இன்னவெல்லாம் நடக்கும் என்று ஏதேதோ அவன் வாய்க்கு வந்ததை உளறுகிறான். ஆனால் மனிதன் அதை நம்பக்கூடியவனாக இருக்கிறான். சில நாட்களுக்கு முன்பாக செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி என்னவென்றால், ஒரு நாள் ஒரு ஆலமரத்திற்கு கீழே ஜோசியம் பார்த்து கொண்டிருந்த ஒரு ஜோசியன் அந்த மரம் விழுந்தே இறந்து போனான். அன்பானவர்களே, பாசத்தோடு உங்களிடம் நான் கேட்கிறேன், ஊரில் இருக்கிற எல்லோருக்கும் கைகளை பார்த்து எதிர்காலத்தை குறித்த அந்த ஜோசியக்காரனுக்கு ஏன் தெரியாமல் போனது? தான் அந்த மரம் விழுந்து இறந்து போவேன் என்று தெரிந்து ஏன் அவனால் அவனை பாதுகாக்க முடியவில்லை? எனவே ஜோசியம் என்பது இதுதான், அது உண்மை கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் ஜோசியக்காரனிடம் சென்று அவன் சொல்வதை நம்புவானோ, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த ஷரீஅத்தை அவன் மறுத்து விட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று நாம் இதை சாதாரணமாக கருதுகிறோம். அப்படி ஜோசியம், குறி என்று ஏதேதோ பரிகாரம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அவைகளெல்லாம் முற்றிலும் இஸ்லாத்தினுடைய கொள்கைக்கு முரண்பட்ட ஷிர்கான ஏதேதோ விஷயங்களை இன்று முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வியாபாரத்தில் பரக்கத் வர வேண்டும், வியாபாரம் வளர வேண்டும், பொருளாதாரம் செழிக்க வேண்டும், வீட்டில் உள்ள முசீபத்துகள் அகன்று போக வேண்டும் என்பதற்காக ஏதேதோ மாற்றார்கள், எந்த அறிவும் இல்லாதவர்கள் சொல்கிற மூட நம்பிக்கைகளை, சடங்கு சம்பிரதாயங்களை செய்து அதன் மூலம் தன்னுடைய பொருளாதாரம் வளர வேண்டும், தனது செல்வம் கொளிக்க வேண்டும், தனது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் இல்லாமலாக வேண்டும் என்று இன்று சிலர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் முற்றிலும் மனிதனுடைய மார்க்கத்தை, மனிதனுடைய தீனை, மனிதனுடைய ஈமானை இழக்கச் செய்கிற விஷயங்களாகும். ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில மனிதர்கள் கேட்பார்கள், அல்லாஹுவின் தூதரே, ஜோசியக்காரன் சொல்வதை நம்பக்கூடாது என்று சொல்கிறீர்களே, அப்படி என்றால் அவன் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உண்மையாக இருக்கிறதே என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் சொல்லுகிற 100 விஷயங்களில் 99 பொய்யாகத்தான் இருக்கும், ஏதோ ஒன்றுதான் அதில் உங்களுக்கு உண்மை போன்று தோன்றும். ஆனால் ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் அதை நம்பக்கூடாது, அதை மறுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே நாம் இவை போன்ற பாவங்களை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை தந்தருள்வான்.